வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டு பேசும் ஓவியங்கள்ங்கிற உரைநடை கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின் நமக்கு இருபத்தி எட்டாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. மதிப்பீடு ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் ஒன் வேர்ட், குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று. ஆன்சர் என்னதுன்னா மண் துகள். அடுத்து இரண்டாவது, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம். ஆன்சர் வந்து கேலி சித்திரம். அடுத்து மூன்றாவது, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து கோடு கூட்டல் ஓவியம். அடுத்து நான்காவது, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து செப்பு கூட்டல் ஏடு. அடுத்து ஐந்தாவது, எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் எழுத்தாணி. அடுத்து கோயிட்டிடங்களை நிரப்புக. கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாரதியார். எழுதிக்கோங்க, பாரதியார். அடுத்து இரண்டாவது, கலங்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் என்னதுன்னா துணி ஓவியம். அடுத்து மூன்றாவது, மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தனர். ஆன்சர் செப்பேடுகள். செப்பேடுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஓவியங்களின் வகைகள் யாவை? இதற்கான ஆன்சர் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன். அதை வந்து அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. பாருங்கள், குகை ஓவியம், சுவர் ஓவியம், துணி ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம், செப்பேட்டு ஓவியம், தந்த ஓவியம், கண்ணாடி ஓவியம், தாள் ஓவியம், கருத்துப்பட ஓவியம், நவீன ஓவியம். இது எல்லாத்தையும் அப்படியே அந்த ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சராக அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நமக்கு வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் பக்கம் அந்த ஹெட்டிங் மட்டும் எழுதணும். அதுதான் நம்ம அந்த பேஜ் நம்பரில் போட்டிருக்கோம். அப்படியே பார்த்து நான் அவங்க சொன்னதை வந்து அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், குகை ஓவியங்களில் இருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை? ஆன்சர் இருபத்தி நாலாவது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. இருபத்தி நாலாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குகை ஓவியம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா? இதை நம்ம ரெண்டு பாயிண்டாக எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நமக்கு ஆறாவது லைன் கிட்ட வேட்டைக்கு செல்லுதல்னு சொல்லியிருக்கா. வேட்டைக்கு செல்லுதல், நடனம் ஆடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் வரையப்பட்டன. அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்டில் லாஸ்ட் லைன், பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளலாம். அது மொத்தம் ரெண்டு பாயிண்டே குறிச்சிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, தாள் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவர்? ஆன்சர் நமக்கு இருபத்தி ஆறாவது பக்கம் இருக்குது. புக்கில் இருபத்தி ஆறாம் பக்கம் எடுத்துக்கோங்க. இருபத்தி ஆறாம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு தாள் ஓவியம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா? அதில் மூணாவது லைன் பாருங்க, கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி வரைகின்றனர். அந்த எங்களைன்னு இருக்கா அதை மட்டும் அடிச்சிருங்க, அது வந்து எழுத வேண்டாம். பயன்படுத்தி வரைகின்றனர். இது வந்து குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது குருவினா பார்க்கலாம். சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. ஆன்சர் நமக்கு இருபத்தி ஐந்தாம் பக்கம் இருக்குது. புக்கில் இருபத்தி ஐந்தாம் பக்கம் எடுத்துக்கோங்க.
இருபத்தஞ்சாம் பக்கம் பார்த்தீங்கன்னா சுவர் ஓவியம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஐந்தாவது லைன் பாருங்க. சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெரிய கோவிலும் சுவர் ஓவியங்களை காண முடியும். எங்களை ஏராளமாகன்னு இருக்குல்ல, அதை அடிச்சுக்கோங்க. சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெரிய கோவிலும் சுவர் ஓவியங்களை காண முடியும். அவ்வளோதான். அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? ஆன்சர் நமக்கு இருபத்தி ஐந்தாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஐந்தாம் பக்கம் எடுத்துக்கோங்க. இருபத்தைந்தாம் பக்கம் செப்பேட்டு ஓவியம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் மூணாவது லைன் பாருங்க. நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவை காணலாம். எங்களேன்னு இருக்கா, அதை அடிச்சிருங்க. போன்றவை காணலாம். அது வரைக்கும் குருவினா ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கேலி சித்திரம் என்றால் என்ன? ஆன்சர் நமக்கு இருபத்தி ஆறாம் பக்கமும் இருபத்தி ஏழாம் பக்கமும் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம். இருபத்தி ஆறாம் பக்கம் எடுத்துக்கோங்க. கருத்துப்பட ஓவியம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்க. கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவமே கேலி சித்திரம் ஆகும். அது வந்து முதல் பாயிண்ட். கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவமே கேலி சித்திரம் ஆகும் போட்டுட்டு அடுத்து மணின்னு இருக்கா, அதிலிருந்து இருபத்தி ஏழாம் பக்கத்தில் கேலி சித்திரம் என்பன் இருக்க பாருங்க, அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கேன், ரெண்டு பாயிண்ட்டையும் குறிச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு ரெண்டாவது சிறுவினா பார்க்கலாம். ஓலைச்சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. ஆன்சர் நமக்கு இருபத்தி ஐந்தாம் பக்கம் இருக்கு. புக்கில் இருபத்தி ஐந்தாம் பக்கம் எடுத்துக்கோங்க. இருபத்தி ஐந்தாம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓலைச்சுவடி ஓவியம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் அதை கண்ணன் இருக்கு பாருங்க, அதுக்கு மேலே வரைக்கும் ஃபுல்லாத்தையுமே குறிச்சுக்கோங்க. ஓலைச்சுவடிகள் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் வரைவார்கள். பெரும்பாலும் இதிகாச மற்றும் புராண காட்சிகளாகவே இருக்கும். தற்காலத்தில் காண்பது அரிதாகிவிட்டது. தற்காலத்தில் காண்பது அரிதாகிவிட்டது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்துக்கு சென்றால் காணலாம். அந்த நடுவில் நான் அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அடிச்சுட்டு அப்படியே அது ஃபுல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கோங்க. அந்த காணலாம் வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா. தந்தை ஓவிய சரி சாரி தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுவது ஏன்? ஆன்சர் வந்து பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுவதற்கு முக்கிய காரணங்கள் இதை மாதிரி ஹெட்டிங் போட்டு எழுதிக்கோங்க. வரலாற்று ஆதரவு, கைவினை திறன், மதம் மற்றும் கலாச்சார பண்பா பயன்பாடு, மூலப்பொருள் கிடைக்கும் தன்மை. இதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.